Siragadika Aasi serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபத்துலையும் ரொம்ப ரொம்பவே பயங்கர வருத்தத்துலையும் வந்து ரோகிணி சிட்டிக்கு கால் பண்ணுறாங்க. சிட்டிக்கு கால் பண்ணி, நான் உங்ககிட்ட பணம் வாங்கின விஷயம் என்னுடைய வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே தெரிய வருது, அதனால கொஞ்சம் தயவு செஞ்சு கேர்ஃபுல்லாக இரு. ஒருவேளை முத்து எப்படி அடித்து கேட்டாலும் நான் உங்ககிட்ட பணம் வாங்கின விஷயத்த நீ சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு சிட்டி கிட்ட சொல்கிறாங்க. இதனால எனக்கு என்ன லாபம்னு சொல்லிட்டு சிட்டி வந்து ரோகிணி கிட்ட கேட்குறாங்க, என்ன இது, இதுக்கெல்லாம் கூட உனக்கு பணம் கொடுப்பாங்களா? ஆமாம், என்னை பற்றி உனக்கு தெரியாதா? நான் வந்து எந்த ஒரு வேலை செய்கிறதா இருந்தாலும் ஃப்ரீயெல்லாம் செய்கிறதில்லம்மா, எனக்குன்னு ஏதாவது ஒரு பாய்தான் இருக்கணும், அப்போ தான் நான் செய்வேன். நான் வந்து உன்கிட்ட வந்து நான் என்ன சொல்கிறேனோ அந்த மாதிரி நீ செய்யணும். நீ வந்து எனக்கு பணம் கொடுக்கறதா இருந்தால் நான் கண்டிப்பாக நீ சொல்கிற மாதிரி செய்கிறேன். அப்படி இல்லையா என்கிட்ட யார் வந்து கேட்டாலும் நீ எவ்வளோ பணம் வாங்கியிருக்க, அதுவும் எதுக்காக வாங்கியிருக்க, இது எல்லா விஷயமும் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாத பிஏவை அடித்து ஒட்டு மொத்தமாக அவனை கொன்னுட்டு இருக்க, அதுக்கும் சேர்த்து இப்போ பணம் கொடுத்துட்டு இருக்க, இதுவும் கொடுக்கணுன்றாங்க. உடனே ரோகிணி, எதுக்காக இப்படி பண்றீங்க? என்ன வந்து இப்படி மிரட்டி காசு வாங்குறதுல உங்களுக்கு என்ன லாபம் இருக்கு? நீ அவ்வளோ ஃப்ராடத்தனம் பண்ணியிருக்க, அதனால நீ என்கிட்ட காசு கொடுக்குற, இதுல எனக்கு என்ன வந்து லாபம் இருக்கு சொல்லுமான்னு சொல்லிட்டு இப்போ வந்து சிட்டியும் மிரட்டுறாங்க. சிட்டி மிரட்டினதுனால ரோகிணி என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.